கொஞ்சம் சத்தமா கதை தம்பி.
நாங்க வீட்டை இருப்போம், நான் தம்பி தங்கச்சி எல்லாம் வீட்டை இருப்போம். இவர் இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து எங்களை பாய்க்கு பக்கத்துல போட்டு என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, உடுப்பு இல்லாம.
அண்மையில் வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி தரணிக்குளம் கிராம மக்களினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு இடம்பெற்றுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி தரணிக்குளம் கிராமத்தில் பதினேழு வயதுடைய சிறுமியின் சடலம் அவரது வீட்டில் மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இறுதிக்கிரிஜைகள் இடம்பெற இருந்த வேளை சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டிற்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் என தெரிவித்து போராட்டத்தினை முன்னெடுத்ததுடன் உயிரிழந்த சிறுமியின் வீட்டிலிருந்து பேரணியாக ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு போராட்டக்காரர்கள் சென்றுள்ளனர். இதன்போது சிறுமியின் கொலைக்கு நீதி வேண்டும், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் மற்றும் கசிப்பு மற்றும் போதை வஸ்தை இல்லாமல் செய் போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டுள்ளன.
கத்தாங்க கத்தாங்க. ஏய் கொஞ்சம் சத்தம் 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 மத்த அந்த விட்னஸ் மத்த எல்லாம் சொல்லிடுறேன்
அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு எங்களை கொண்டு போய் தாத்தால கண்ணி காட்டுக்குள்ள இருக்கு, அங்க விட்டுட்டு இந்த பிள்ளைய கூட்டிட்டு வருவோம். நானும் தங்கச்சியும் விடிய இர- இரவு நடந்து வருவோம் இருட்டுக்குள்ள.
சார். நீங்க கேளுங்க சார், அப்பாவுக்கு நீங்க கேளுங்க, அப்பாவுக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இருக்கான்னு கேளுங்க. நீங்க தான் வயசு மாத்த ஆ கேளுங்க.
இது ஒவ்வொரு நாளும் நான் பார்ப்பேன். இந்த பிள்ளைய ஒரு கூட்டிட்டு வரேன், அஞ்சாறு கிழமை வச்சிருக்காரு, திரும்ப கொண்டு போய் விட்டு வரேன், திரும்ப கூட்டிட்டு வரேன், வச்சிருக்காரு, கொண்டு போய் விடுறது. இப்படி நானும் தம்பியும் ஒவ்வொரு நாளும் பார்க்கறது.
ஆ போலீஸால எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ரைட், புதன்கிழமை வரைக்கும் கோவியை விட மாட்டோம். கோவிட மகன் வந்து இந்த விட்னஸா ஒருத்தர் வந்திருக்கான், அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதை கோர்ட்ஸில் கொண்டு போய் ஆஹ் பதிவு பண்ணி கோர்ட்ஸில் கொண்டு போய் அவன் அந்த நடவடிக்கை கொண்டு எடுக்க வரைக்கும் கோபியை விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த பொடியனுக்கு பாதுகாப்பு பதினஞ்சு நிமிஷத்துல கோல் அடிச்சா போலீசார் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட இன்னொருத்தர் இருக்காரு, அவரை கொண்டு வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கோரிக்கை தான் நாங்கள் கேட்டது. மூன்று கோரிக்கை செஞ்சு தாரேன்னு சொல்லி போலீஸ் அதிபரும் பக்கத்துல இருந்து நாங்கள் இது ஒன்று பண்ணியிருக்கோம் ஓம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அது நடக்காவிட்டால் மறுபடி வந்து நாங்கள் பெரிய நடவடிக்கை எடுப்போம். அதையும் சொல்லிக் கொள்கிறோம். மீடியா நீங்கள் எங்களுக்கு உதவணும் என்னன்னு கேட்டால் இந்த போலீசாரை இதை செய்ய வைக்கணும், சரியான முறையில் மறுபடி மறுபடி போட்டு செய்ய வைக்கணும். இதுமே இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்களோட தரணிக்குளம் இல்லை வவுனியா மாவட்டம் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கான அநீதி இது. மற்ற விஷயங்கள் கசி பொழிக்கிறது பல திட்டங்கள் இருக்கு. அடுத்தடுத்து அதெல்லாம் மக்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிச்சு இல்லாமல் பண்ணுவோம். சரி, நன்றி, வணக்கமா.
உள்ளதான் உள்ளுக்குதான் இருக்கிறான் அவன். லண்டனுக்கு அழைச்சிட்டு வாங்க. அந்த பிள்ளை செத்து ஒரு பொம்பளை
இன்னும் பொடி எடுக்கல. அவன் வெளியே வர வரைக்கும் எடுக்க மாட்டோம்.
அவன் வெளியே வந்தாதான் பொடியை எடுக்க விடுவான்.
அடுத்த வீட்டுக்கு
கொண்டு வர சப்போர்ட்.
வாங்க.